டிவி கேயில இருந்து அவர் கூட தான் இருந்தார் எல்லாருமே சொல்லலை இப்போ ஒரு புதுசாக நிறைய பேர் புதுசு புதுசாக உள்ள இருக்கிறாங்க சார் இப்போது குறிப்பாக அவங்க அப்பா ஒரு கட்டத்தில் ஓரங்கட்டப்பட்டார் அவங்க தாயார் ஓரப்பட்ட ஓரம் கட்டப்பட்டாங்க அதேமாதிரி பலர் முக்கியமான அவங்க சூழ்நிலையில் இருந்து அவங்க மாமன் அங்கே இல்லை ரசிகர் மன்றத்தில் தலைவராக இருந்த ஜெய்சிரந்தன் இல்லை ர ரசிக மாநில செயலாளர் அந்த ரவிராஜா வெளியே தள்ளப்பட்டார் இப்படி அவங்க கூட உண்மையாக உழைத்தவங்க யாருமே அங்கே இல்லை சார் அதே போல் இப்போ நமக்கு வந்து புலிங்கிற ஒரு திரைப்படத்தின் மூலமாக நமக்கு அவருக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன கருத்து வேறுபாடு உருவாக்கி அவருக்கு முதன்மை தளபதியாக இருந்தது நான் தான் அவங்க அப்பாவுக்கு எடுத்தபடியாக ஆனால் ஓரம் கட்டப்படும்போது நாம் நம்மளும் மனுஷன் தானே நம்மளும் உழைச்சி அடுத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் உழைக்கணும் மற்றவங்களுக்கெல்லாம் சர்வீஸ் பண்ணுங்க ஒரு அங்கீகாரம் இல்லைங்கும்போது நம்ம அவமானப்படுத்தப்படுறோம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் பலர் அங்கே அவங்க கூட இருந்தவங்களில் நான் சொல்லது மாநில தலைவர்கள் முதல் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நேவிங்கிற ஒரு பெண் ஆ அவங்க ஒரு பெண்கள்லாம் அன்னைக்கு அரசியலுக்கு வரவே ரொம்ப கஷ்டம் சார் அவங்கெல்லாம் அரசியலுக்கு வரும்போது அவங்கள புண்படுத்துறது அவங்கள ஏளனமாக பேசுறது அவங்கள வெளியே தெளிகிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு ஒரு ஒரு மாவியாக்கள் மாதிரி மாஃபியா கும்பலி நாம் ஒருத்தர் சொல்ல முடியாது சார் இப்போ ஒரு உதாரணத்துக்கு இவர் நம்ம ஆதவர் இப்போ வந்தார் அவர் யார் அவருக்கு பேக்ரவுண்டு என்ன அதே போல் செங்கோட்டையன் ஐம்பது ஆண்டுகள் ஒரு கட்சியில் இருந்துட்டு அங்கே உள்ளதெல்லாம் சுகபோகங்களை அனுபவிச்சிட்டு இன்றைக்கி அவர் அவர் ஒரு ரிட்டையர்டு கேஸ் ஆகும்போது இவர் ஒரு தலைவர்னு சொல்லி ஒரு அவருக்கெல்லாம் இதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்லவர்கள் வல்லவர்கள் புதியவர்கள் புதிய சிந்தனையாளர்கள் அவருக்காக உழைத்தவர்கள் யாருக்கும் அங்கே மரியாதை இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சிடுச்சு குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் அவங்க முதல்ல என்ன சொன்னாங்க இந்த எங்களுடைய என் விஜய் அவர்களுக்காக கட் அவுட் வைத்தவர்கள் பேனர் வைத்தவர்கள் பாலாபிஷேகம் பண்ணவர்கள் அவருக்காக உழைத்தவர்கள் ஆரம்பத்தில் இருந்து உழைத்தவர்களுக்கு தான் பதவி அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு யாருக்காவது அதுல ஒரு ஆள் பதவியில் இருக்காங்களான்னு நீங்க சொல்லுங்க பார்ப்போம்